حي على الصلاة.
அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா சய்யிதில் முர்சலீன் வஅலா ஆலிஹி வஸ்ஹாபிஹி அஜ்மாயின், அம்மா பாத். கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, பெரியவர்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. இன்றைய வெள்ளிமேடை நிகழ்ச்சியிலே ஒரு முக்கியமான தலைப்பை பற்றி நாம் விவாதிக்க இருக்கின்றோம். இதில் அல்ஹம்துலில்லாஹ் இந்த தலைப்பிலே முஸ்லீம்களுடைய கண்ணியம், அதே மாதிரி நாம் அண்ணன் தம்பிகளாக பழகக்கூடிய ஹிந்து சகோதரர்களுடைய கண்ணியம், அரசாங்கத்தின் ஒரு அழகான அழுத்தமான ஆக்கப்பூர்வமான முடிவு, இது எல்லாத்தையும் பற்றியும் பேச இருக்கிறோம். அது என்னன்னு சொன்னால், தீப்பிடித்த திருப்பரங்குன்றம், திருப்பரங்குன்றங்கிற அந்த மலையிலே தீப்பிடித்து எரிந்தது கடந்த 15 நாட்களாக. அதை பற்ற வைத்தது யார்? அந்த பற்ற வைத்த பரதேசிகளை பதற வைத்த திராவிட மாடல் என்ற தலைப்பில் நம்ம பேசுகிறோம். அந்த பற்ற வைத்த பரதேசிகள் யாருங்கிறது தெரியும். அதுக்கு முன்னாடி இந்த திருப்பரங்குன்றம் என்பது தமிழகத்தினுடைய ஒரு அழகான மத ஒற்றுமைக்கும் மத நல்லிணக்கத்திற்கும் ஒரு அழகான சான்று என்றால் திருப்பரங்குன்றத்தை சொல்லலாம். அந்த மாதிரி தமிழ்நாட்டு நிறைய இடங்கள் இருக்குது. கோயிலும் பள்ளிவாசலும் அடுத்தடுத்து இருக்கும், கோயிலும் சர்ச்சும் பக்கத்தில் பக்கத்தில் இருக்கும், சர்ச்சும் பள்ளிவாசலும் பக்கத்தில் பக்கத்தில் இருக்கும். அவங்க பாட்டுக்கு அவங்க வழிபாடு நடத்துவாங்க, இவங்க பாட்டுக்கு இவங்க வழிபாடு நடத்துவாங்க. அவங்களும் இவங்க எந்த டிஸ்டர்ப் பண்ண மாட்டாங்க, இவங்களுக்கு அவங்க எந்த டிஸ்டர்ப் பண்ண மாட்டாங்க. அது நம்ம தமிழ்நாட்டில் பாரம்பரியமாக இருக்கக்கூடிய அண்ணன் தம்பி சகோதரத்துவம் மட்டுமல்ல, நமக்குள்ள ஒரு அழகான ஒரு டாலரன்ஸ், அதாவது ஒரு சகிப்புத்தன்மை. ஒருத்தருக்கு ஒருத்தர் பிள்ளையார் விநாயகர் சதுர்த்திக்கு போனால் முஸ்லீம்கள் பள்ளிவாசல் வாசல் நின்று மோர் கொடுப்பாங்க. அதே மாதிரி எத்தனையோ தேர் திருவிழாக்களில் முஸ்லீம்கள் நின்று மோர் கொடுப்பாங்க. இது நம்ம அண்ணன் தம்பி பாசமாக பழகக்கூடிய விஷயங்கள். அதே மாதிரி வருடா வருடம் காலங்காலமாக நூற்றாண்டு நூற்றாண்டுகாலமாக மதுரையிலே அழகர் கள்ளழகர் ஆற்றுல இறங்குறாரு, வருஷம் வருஷம் இறங்குறாரு. மக்கள்லாம் அதை இந்து சகோதரர்கள் முஸ்லீம்கள் எல்லாரும் நல்லா அன்பாக அதை பழகுறாங்க. இந்துக்கள் லட்சக்கணக்கான மக்கள் கூடும் பொழுது அங்கே வியாபாரம் செய்வது யார் என்றால் முஸ்லீம்கள் கடையில் வியாபாரம் பண்ணுறாங்க. முஸ்லீம்களுக்கு நல்ல வியாபாரம் நடக்குது, சித்திரை திருவிழா நடக்குது அப்படிங்கிறதுக்காண்டியே முஸ்லீம்கள் கடைகளில் வந்து அது ஒரு சீசன் வியாபாரமாக நினச்சி முஸ்லீம்கள் வியாபாரம் பண்ணுறாங்க. அப்படி வியாபாரம் செய்து அவர்கள் வரக்கூடிய லாபத்தை தாங்கள் மட்டும் அனுபவிக்காமல் அந்த சித்திரை திருவிழாவுக்கு வரக்கூடிய பக்தர்களுக்கு மோர் கொடுக்கறது, ரோஸ் மில்க் கொடுக்கறது, சாப்பாடு கொடுக்கறது, வெஜிடபிள் பிரியாணி கொடுக்கறது, இந்த மாதிரிலாம் முஸ்லீம்கள் செய்கிறாங்க. இது காலகாலமாக நடந்துகிட்டு இருக்க விஷயங்கள். இதில் எந்த விதமான மதமாச்சரியமோ மனமாச்சரியமோ யாருக்குமே கிடையாது. இவங்க பாட்டு இவங்க வேலையை பார்ப்பாங்க, அவங்க பாட்டு அவங்க வேலையை பார்ப்பாங்க. அதே மாதிரி பல இதில் பார்த்தீங்கன்னா சபரிமலையில் பார்த்தீங்கன்னா கீழே வாவர் பள்ளிவாசல் பள்ளிவாசல் இருக்குது. அந்த பள்ளிவாசலில் வந்து தான் இப்போ குளிச்சுட்டு போவாங்கன்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி கீழே ஒரு கோயிலில் வந்து அந்த நடை திறப்பு, சபரிமலை நடை திறப்புடைய அறிவிப்பே வந்து அந்த கோயில் பூசாரி பாங்கு சொல்லுவார். அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர் பாங்கு சொல்லி தான் அந்த நடையை திறக்கப்படும் என்பதெல்லாம் காலகாலமாக இருக்கக்கூடிய கலாச்சாரம். இதில் யாருக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆனால் இப்பொழுது திருவண்ணாமலை தீபம் வரக்கூடிய அந்த நேரத்திலே அந்த தீபம் ஏற்றப்பட அந்த நாளில் பெரும்பாலும் கோயில்களில் தீபம் ஏற்றப்படுது. திருவண்ணாமலை தீபம் என்பது ரொம்ப ஃபேமஸ்ஸு. மக்கள் அங்கே வந்து பார்க்குறாங்க, கொள்கிறாங்க. அந்த மாதிரி ஒரு தீபம் என்பது திருப்பரங்குன்றத்திலும் காலாகாலமாக ஏற்றப்பட்டு வருகின்றது. அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. யாரும் எதையும் மறுக்கவும் முடியாது, யாரும் எந்த ஆட்சேபனையும் பண்ணுறது கிடையாது. கீழே அவங்க கோயிலில் உச்சி பிள்ளையார் கோயிலில் அவங்க தீபம் ஏற்றுவாங்க. மேலே அந்த சிக்கந்தர் தர்கால போய் முஸ்லீம்கள் ஆடு அறுத்து ஃபாத்தியா ஓதி சோறாக்கி சாப்பிடுவாங்க. அது இஸ்லாத்தில் இருக்குதா இல்லையாங்கிறது அடுத்த பிரச்சனை. ஆமத்தில் இது ஒரு மத கலாச்சாரங்கிற அடிப்படையில் முஸ்லீம்கள் அது பாடு செஞ்சுட்டு இருப்பாங்க, இந்துக்கள் அது பாடு செஞ்சுட்டு இருப்பாங்க. யாரும் இதில் எந்த ஆட்சேபனையும் பண்ணுறதில்லை. சொல்லப்போனால் ஒரு முஸ்லீம் என் நண்பர் திருப்பரங்குன்ற நண்பர் சொன்னார், நாங்களாம் சின்ன வயசுல முஸ்லீம்களை ஆடு பிடிச்சிட்டு போனால், ஏய் முஸ்லீம்களை ஆடு பிடிச்சி பாய்ங்க ஆடு பிடிச்சிட்டு போகிறாங்க, ஆடு பிடிச்சிட்டு எல்லாம் ஆசையோட மேலே ஓடுவோம், ஏன்னா எங்களுக்கும் பிரியாணி தருவாங்க, அந்த ஆடு எடுத்து பிரியாணி எங்களுக்கு தருவாங்க, நான் நின்று சாப்பிட்டு வருவோம் அப்படிங்கிறான். இது யாரும் கொச்சப்படுத்தும் கிடையாது, யாரும் அசிங்கப்படுத்தும் கிடையாது. இது எல்லாரும் அன்பா பிரியமா ஒருத்தர் செஞ்சுட்டு இருக்கிறது. ஆனால் இப்போ சமீபத்தில் ஒரு பெரிய ஒரு கலவர நாடகம் அரங்கேற்றப்பட்டது. கலவரம் நடத்துறதுக்காண்டியே நாடகம் அரங்கேற்றப்பட்டது. ஆனால் அல்ஹம்துலில்லாஹ் அந்த நாடகத்தை முஸ்லீம்களும் புரிந்து கொண்டார்கள், அரசும் புரிந்து கொண்டது, திராவிட மாடல் அரசும் புரிந்து கொண்டது. அதனால் திராவிட மாடல் அரசு ரொம்ப அழகாக அதை கையாண்டது. முஸ்லீம்களும் பொறுமை காத்தாங்க. அவங்க பிசு பிசுத்து போச்சு, அவங்களோட அந்த பத்த வச்ச நெருப்பு புஸ்வானமாயி பிசு பிசுத்து போச்சு. பெரிய கலவரமாக வெடிக்கும், பெரிய பூகம்பம் வெடிக்கும், எப்படி வந்து அயோத்தியாவை மாற்றுவோம், அதானே அவன் நோக்கமே. அயோத்தியில பாபரி மஸ்ஜித் இடிச்சப்ப பெரிய கலவரம், யூபியில் கலவரம் நடந்துச்சு, இந்தியா முழுவதும் கலவரம் நடந்துச்சு. அந்த மாதிரி ஒரு கலவரத்தை ஊட்டணும், இந்து முஸ்லீம்களை பிரிவினை ஏற்படுத்தணும். அதன் மூலமாக அந்த கலவர தீயில நம்ம குளிர்காயின்னு நினைக்கக்கூடிய ஆடுகளை மோதவிட்டு அது சிந்தக்கூடிய ரத்தத்தை நாக்கு போட்டு நக்கலாம் என்று நாக்கை தொங்க போட்டு கொண்டு அலைந்திருக்கக்கூடிய வெறி பிடித்த ரத்த வெறி பிடித்த ஓநாய்கள் தான் ஆர்எஸ்எஸும் சங்கிகளும். ஆர்எஸ்எஸும் ஆர்எஸ்எஸ் சார்ந்த எல்லா சங்கிகளும். அந்த ஆர்எஸ்எஸ் சார்ந்தவன் எப்படி இருக்கலாம்? அவன் சாதாரண செருப்பு தைக்கிறவனா இருக்கலாம், அல்லது பெரிய உயர்ந்த அந்தஸ்துல கூட நீதிபதியாக கூட இருக்கலாம், யார் வேணாலும் இருக்கலாம். ஆகவே ஆர்எஸ்எஸ் சார்ந்த எல்லா சங்கிகளுடைய ஒரே நோக்கம் என்ன அப்படின்னு சொன்னா, ஆடுகளை மோத விட வேண்டும். யார் முஸ்லீம் என்ற ஆடுகளையும் இந்துக்கள் என்ற ஆடுகளை, அப்பாவி ஆடுகளை மோத விடணும். அதுங்க முட்டிக்கிட்டு சாகும் பொழுது அங்க விழக்கூடிய குருதியை நாம நக்கி ருசிக்கணும். இதுதான் சங்கிகளுடைய, ஆர்எஸ்எஸ் சங்கிகளுடைய நோக்கம். அதை அவர்கள் வடநாட்டிலே செய்து மிகப்பெரிய வெற்றி பெற்று விட்டார்கள். வடநாட்டிலே ஜெயிச்சிட்டான்னு தான் சொல்ல முடியும். இப்போ அந்த மக்கள் நான் யோசிக்கிறேன், ஆஹா நம்ம ஏமாந்துட்டோமே அப்படி இப்போ வடநாட்டு மக்கள் யோசிச்சுட்டு இருக்காங்க. ஆனால் அல்ஹம்துலில்லாஹ் தென்னாட்டு மக்கள், குறிப்பாக கேரளா, தமிழ்நாடு போன்ற மாநில மக்கள் வந்து எப்பவுமே உஷாரான மக்கள், படித்த மக்கள், நல்ல பண்பாடு தெரிந்த மக்கள். நாமெல்லாம் நாம சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. எல்லா உலக மக்கள்லாம் சொல்றாங்க தமிழ்நாட்டு மக்கள் ரொம்ப பண்பாடு உள்ளவங்க, கேரள மக்கள் நல்லா படித்தவங்க, கண்ணியமானவங்க அப்படின்னு சொல்றாங்க. இங்கே அவங்க வாலாட்ட முடியல, இந்த சங்கிகளால் இங்கே வாலாட்ட முடியல. அப்படி அவர்கள் வாலாட்டுவதற்காக தேர்ந்தெடுத்த நாள் தான் இந்த கார்த்திகை தீபம் நாள். அந்த கார்த்திகை தீபம் நாள்ல என்ன பண்ணாங்க, அவசர அவசரமா நாளைக்கு கார்த்திகை தீபம்னா இன்னைக்கு என்ன பண்றான், ஒரு ராம ரவிக்குமாரா ஒரு சங்கி, சம்பந்தமே இல்லாதவன், அந்த ஊருக்கோ மதுரைக்கோ அந்த கோயிலுக்கோ எந்த விதத்திலும் சம்பந்தம் இல்லாத ஒரு பொறுக்கி சாமியார். ஒரு பொறுக்கி சாமியார் இன்டர்வியூலாம் அவன் டிவி இன்டர்வியூலாம் வந்தா பெண்களெல்லாம் ரொம்ப ஆபாசமா அசிங்க அசிங்கமா பேசுவான், பெண்களை வாடி போடின்னு பேசுவான், அப்போ புறம்போக்குன்னு பேசுவான். அந்த மாதிரி ஒரு கேடுகட்ட ஒரு சங்கி. அந்த சங்கி என்ன பண்றான், அவன் வந்து ஒரு ஆயுதம், அவ்வளவுதான். அவன் வந்து ஒரு ஆயுதமா பயன்படுத்துறாங்க. இவங்களுக்கு எல்லாத்துக்கும் பிளான் பண்ணி திட்டம் போட்டு கொடுத்தது நாக்பூர்ல இருந்து. அரசியல் செய்வதற்காக தேர்தல் நேரத்தில், தேர்தல் வரக்கூடிய நேரத்தில் இதை வைத்து திமுக எப்படியாவது வீழ்த்தணும் அப்படின்னு கங்கணம் கட்டி கொண்டிருக்கக்கூடிய சங்கிகளுக்கு, RSS காரர்களுக்கு இதை ஒரு கருவியா எடுக்கிறாங்க. மாஷா அல்லாஹ், அவங்க போட்ட பாலை நம்முடைய மரியாதைக்குரிய திராவிட மாடல் முதலமைச்சர் அவனுக்கு திருப்பி அடிச்சு அந்த பாலை வச்சு அவங்க வண்டியை உடைச்சு விட்டாரு. இது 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 அப்புறம் சொல்றேன். இப்ப என்ன பண்றாங்கன்னா பிளான் பண்றாங்க. என்ன பண்றாங்க, நாளைக்கு கார்த்திகை தீபனா இன்னைக்கு நீ கொண்டு போய் இந்த குறிப்பிட்ட ஜட்ஜிட்டு இந்த கேஸ் வரணும், குறிப்பிட்ட ஜட்ஜிட்டு இந்த கேஸ் வரணும் அப்படின்னு பிளான் பண்ணி வருது. அந்த மரியாதைக்குரிய ஜட்ஜி அவர்களும் ஒரு கம்ப்ளைண்ட் வருது அல்லது ஒரு கேஸ் வருது, ஒரு கோரிக்கை வருதுன்னா அந்த கோரிக்கை முதல்ல ஏற்றுக்கொள்ள தயாரான வழக்கா இது, இந்த வழக்கு ஏற்றுக்கொள்ள தயாரா அப்படின்னு முதல்ல பார்க்கணும். இப்போ உதாரணம் ஒரு வழக்கு வருதுன்னு சொன்னா அந்த வழக்குல வந்து ஜட்ஜி கேட்பாரு, உனக்கு என்ன சம்பந்தம்பா இதுல, உனக்கு என்ன சம்பந்தம், நீ இந்த கேஸை போட்டிருக்கிறிய, உனக்கு என்ன சம்பந்தம் அப்படின்னு முதல்ல சம்பந்தத்தை பார்ப்பாரு. சம்பந்தம் இருந்தால் மட்டும்தான் இந்த வழக்கு விசாரணை ஏற்றுக்கொள்ளப்படுமா ஏற்றுக்கொள்ளப்படாதாங்கிறத ஒரு ஜட்ஜி முடிவு பண்ணுவாரு. ஆனால் இந்த வழக்கு எந்த விதத்திலும் விசாரணைக்கே ஏற்றுக்கொள்ளத்தக்கதல்லன்னு சொல்லி மரியாதைக்குரிய மாண்புமிகு நிறைய உயர்நீதிமன்ற இப்ப இருக்கிற நீதிபதிகளும் அதே மாதிரி ரிட்டையர்டான நீதிபதிகளும் நிறைய நீதிபதிகள் சொல்றாங்க, இந்த வழக்கு முதல்ல விசாரணை ஏற்றுக்கொள்ளத்தக்கதே அல்ல அப்படிங்கிறது நியாயமான நீதி அடிப்படையில, நீதித்துறையின் அடிப்படையில சொல்லப்படக்கூடிய கருத்து. ஆனா இது எல்லாத்தையும் மீறி தான் இந்த நீதித்துறையுடைய இறையாண்மை, நீதிமன்றத்துடைய இறையாண்மை, நீதித்துறையினுடைய கண்ணியம் எல்லாத்தையும் காலில் போட்டு மிதிச்சு இந்த RSS அயோக்கியர்கள் எல்லாத்தையும் சுருட்டி தான் பாக்கெட்ல வச்சுக்கணும், தான் RSS trouser பாக்கெட்ல வச்சுக்கணும். அது உச்ச நீதிமன்றமா இருந்தாலும் சரி, அது உயர் நீதிமன்றமா இருந்தாலும் எல்லாம் சுருட்டி என் பாக்கெட்டுக்குள்ள அப்படின்னு நினைக்கக்கூடிய ஆணவம் பிடித்த இந்த RSSக்கு தான் நீதியும் கிடையாது, இறையாண்மையும் கிடையாது, ஒரு மண்ணாங்கட்டியும் கிடையாது. அதனால அவன் என்ன பண்றான், அவன் டார்கெட் பண்ணி அவன் ஸ்கெட்ச் போட்டு அனுப்புறான், இப்படி இப்படி பண்ணுங்கன்னு. அந்த மாதிரி சில பொம்மலாட்டக்காரர்கள் ஆடுறாங்க. என்ன ஆடுறாங்க, முதல்ல ஒரு வழக்கு தொடுக்கக்கூடியவன், இவனுக்கு அந்த இடத்துக்கு என்ன சம்பந்தம்? திருப்பரங்குன்றத்துல அந்த தர்காவுக்கு பக்கத்துல தீபம் ஏற்றணும் அப்படின்னு ஆசைப்பட்டா இவன் அந்த மனுவை யார்கிட்ட கொண்டு போய் கொடுக்கணும்? அந்த கோயிலுடைய, திருப்பரங்குன்றம் கோயிலுடைய, முருகன் கோயிலுடைய அறங்காவலர் கூட்ட கொடுக்கணும், அல்ல தக்கார்ட்ட கொடுக்கணும், அல்ல தலைமை பூசாரிட்ட கொடுக்கணும். அது தலைமை பூசாரி என்ன பண்ணுவாங்க, அங்க உள்ள மக்கள்லாம் சேர்ந்து அந்த அந்த இடத்துல தீபம் ஏத்தணும்னு ஆசைப்பட்டா தலைமை பூசாரி சொல்லணும். தலைமை பூசாரி முதல்ல வேணான்னு மறுத்தாலோ, அதெல்லாம் முடியாதுங்கன்னு சொன்னாலோ, அப்புறம் அறநிலைத்துறைக்கு போகணும். அறநிலைத்துறை என்ன பண்ணும், அதெல்லாம் முடியாதுங்க, செஞ்சா தேவையில்ல, பிரச்சனை வரும், தர்கா இருக்குது, நீங்க அங்கே போய் கூடிய தீபம் ஏத்துனீங்கன்னா தர்காவுக்கும் அந்த தூண் நீங்க சொல்ற தூணுக்கு 10 அடி தான் வித்தியாசம், 10 15 அடி வித்தியாசத்துல நீங்க ஏத்துனீங்கன்னா அது அந்த தூணுக்கு போகணும்னு சொன்னா நீ மலை ஏறி போக முடியாது. மலை ஏறி தர்கா உள்ள போய் தான் தூணுக்கு போகணும். தர்கா உள்ள போய் தான் அது வெளியே தூணுக்கு வரணும். நீ அடுத்தவங்களுடைய ப்ராப்பர்ட்டிக்குள்ள அடுத்தவங்க இடத்துக்குள்ள உள்ள நுழைஞ்சி நீ வெளியே வரணும் அப்படிங்கிறது அது எந்த விதத்துல நியாயம்? அவங்க அனுமதி இல்லாமல் எப்படி வர முடியும்? இப்போ தானே நம்ம வீடு இருக்குதுங்க, நம்ம வீட்டுக்குள்ள நுழைஞ்சி புறவாசல் போலியா போனாதான் பக்கத்திற்கு போக முடியும். அப்படிங்கும் பொழுது இப்போ ஒருத்தன் வந்து நான் பக்கத்திற்கு போகணும், அதனால இந்த வீட்டுக்குள்ள நுழைஞ்சு போகணும், எனக்கு பெர்மிஷன் வாங்கி கொடுத்தா அந்த வீட்டு ஓனர் பெர்மிஷன் கொடுக்கணுமா இல்லையா? சரிங்க, நீங்க ஷார்ட்கட்டாக போனால் என் வீட்டு வழியா புது போய்ங்க, அவசரத்துக்கு போய்ங்க, தப்பு இல்லை அப்படின்னு சொல்லுமா இல்லையா? இவன் வலுக்கட்டாயமா போய் இவர் வீட்டுக்குள்ள நுழைஞ்சி நான் புறவாசல் வழியா அந்த ரோட்டுக்கு போகணும் அப்படின்னு கோர்ட்ல கேஸ் போட்டான். சரி, கோர்ட்ல கேஸ் போட்டோன்னா முறை என்ன? அந்த நீதிபதி நீதி சார்ந்த நீதி முறைப்படி, நீதிமன்ற முறைப்படி நீதி நிலைநாட்டப்பட வேண்டும் என்றால் அந்த நீதிபதி என்ன பண்ணணும்? உடனே சம்பந்தப்பட்ட டிபார்ட்மெண்ட்டுக்கு நோட்டீஸ் அனுப்பணும். அறங்காவலர் குழுவுக்கோ அல்லது அந்த அறக்கட்டளைக்கோ அல்லது வந்து இந்து அறநிலைத்துறைக்கோ என்ன பண்ணணும், இவர் வந்து இது கட்டணும், நோட்டீஸ் விடணும். இந்த மாதிரி ஒரு மனு வந்திருக்குது, இதுக்கு உங்க பதில் என்ன அப்படின்னு சொல்லி. எதுவுமே இல்லாம எந்த நாளைக்கு இது தீபம், இது கார்த்திகை தீபம்னா இன்னைக்கு கேஸ் எடுக்கிறதே முதல்ல வந்து அது ஒரு செட்டப்பு எடுத்துட்டு உடனே அவசர அவசரமாக ஜட்ஜ்மெண்ட், உடனே ஓகே போனோம், நீ போறதுக்கு நாளைக்கு 6 மணிக்குள்ள தீபம் ஏற்றி ஆகணும், 6:05 ஆச்சுன்னா நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு எடுத்துருவேன், அப்படி உனக்கு பாதுகாப்பு இருந்துச்சுன்னா அரசு, அதாவது மத்திய அரசால் எந்த அளவுக்கு ஒரு கொடூரம் பாருங்க, அராஜகம் பாருங்க. மத்திய அரசால் நீதிமன்ற பாதுகாப்புக்காக வழங்கப்பட்ட பாதுகாப்பு படை தான் CISF. அதாவது மத்திய போலீஸ் பாதுகாப்பு படை என்பது நீதிமன்ற பாதுகாவலுக்காக சென்னை உயர்நீதிமன்றத்துக்கும் மதுரை உயர்நீதிமன்றத்துக்கும் நீதிமன்ற பாதுகாப்புக்காக வழங்கப்பட்ட ஒரு இதை எப்போது காவல்துறையை ஒரு நீதிபதி நீ போய் இவங்க கூட பாதுகாப்பு போ, நீ 10 பேர் ஏத்துங்க என்ன அதுன்னு பார்க்கலாம் அப்படின்னு சொன்னா இது எந்த மாதிரியான நீதி முறைமை இது? நான் இதை வந்து முஸ்லீம்களுக்கோ இல்லை அரசுக்கோ சொல்லலை, தயவு செய்து எனதருமை இந்து சகோதரர்கள் புரிஞ்சுங்க. ஏன்னா இந்த சங்கிகள் இன்னைக்கு தோத்துருக்கலாம், இன்னைக்கு தோத்துறான், தோல்வி அடைஞ்சு கேவலப்பட்டு முகத்தை கரிய பூசிட்டான். ஆனா இவன் எவ்வளவு மானம் கெட்டவன் சொன்ன அந்த அரசு சங்கிகள், அது எச்ராஜாவா இருக்கட்டும் புச்சுராஜா எவனா இருக்கட்டும், எவ்வளவு கேவலமானவனுன்னு சொன்னா இவன் எவ்வளவு அழுக்குப்பட்டாலும் சரி தொடச்சு போட்டு போயிட்டே இருப்பான் அவன் காரியத்தை நிறைவேற்றுற வரைக்கும். அவனுக்கு நோக்கம் ஒரே நோக்கம், கலவரம் வரணும், இந்து முஸ்லீம் கலவரம் வரணும். கலவரத்தை வச்சு நம்ம ஆடுகளை மோத விட்டு அந்த ரத்தம் கொட்டும் பொழுது அந்த குருதியை நக்கி குடிக்க வேண்டும் என்பதுதான் இவருடைய நோக்கம். அதை வச்சு அரசியல் ஏதாவது 4 சீட்டு கிடைச்சிடாதா என்பதை இவங்களுடைய கேடுகட்ட புறம்போக்குத்தன்மையான குணம். அப்ப இந்த குணத்தை அவன் நிறைவேற்றுவதற்காக எவ்வளவு பொய் பிரச்சாரம் வேணாலும் செய்வான். அதைத்தான் நான் சொல்ல வரேங்க. எனதருமை இந்து சகோதரர்கள், இவன் பண்ணக்கூடிய தினம் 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 தங்களுடைய சோசியல் மீடியாக்களில் பண்ணக்கூடிய அவதூறு பிரச்சாரத்தை, பொய் பிரச்சாரத்தை இந்து சகோதரர் நம்பிடாதீங்க அப்படின்னு தான் சொல்ல வரேன். அதுதான் சொல்ல வர்றேன். அப்ப எவ்வளவு ஒரு மோசமான நிலையில எவ்வளவு மோசமான ஒரு நீதி முறைமைகளையும் நீதி பரிபாலன முறையும் நீதி ப்ரொசீஜர்களையும் புரோட்டோகால்களையும் மீறி ஒருத்தன் எவனோ ஒருத்தன் எங்க இருந்தோ வந்து ஒரு சங்கி சாமியார் வந்து ஒரு இது கொடுப்பானா, பெட்டிஷன் கொடுப்பானா, உடனே ஜட்ஜி என்ன பண்ணுவாரா, ஆமா ஓகே நீ போய் ஏத்து, நாளைக்கு போய் ஏத்து, ஏத்துனா 6 மணிக்குள்ள ஏத்தாட்டா, தீபம் ஏத்தாட்டா 6:05க்கு நான் வந்து நீதிமன்ற வழக்கு தொடுப்பேன் அப்படிங்கிறது, பாதுகாப்புக்கு CISF அனுப்புறது, இதெல்லாம் எவ்வளவு ஒரு மோசமான ஒரு ரவுடித்தனமான அரக்கத்தனமான கட்டளை அப்படின்னா இதற்கு நான் முழு முழு காரணம் சொல்வேன். மரியாதைக்குரிய அந்த ஜட்ஜ் இருக்கிறாரு, மரியாதைக்குரிய ஒரு பேர் ஜி.ஆர். சுவாமிநாதன், அவர் மேல தப்பே கிடையாது. இந்த ராவா ரவிக்குமார் மேல தப்பே கிடையாது. இவங்கெல்லாம் தப்பே கிடையாது. இவங்கெல்லாம் எப்படின்னு சொன்னா இவர்களெல்லாம் ஆட்டுவிப்பது நாக்பூர்ல இருந்து. நாக்பூர்ல இருந்து அவங்க என்ன பண்றாங்க, அவங்க கண்டென்ட் எழுதி கொடுக்குறாங்க, இவங்க அதை பத்தி பேசுறாங்க. இல்லைன்னு சொன்னா இவ்வளோ ஒரு அத்துமீறல், இவ்வளோ ஒரு விதிமீறல், நீதிமீறல் நடத்த முடியுமா ஒரு நாட்டுல? இப்படி நீதி நடத்த முடியுமா? ஒரு ஜட்ஜி நீதி பரிபாலன முறைங்கிறது எப்படிங்க வரணும்? ஒரு பெட்டிஷன் கொடுத்த உடனே அந்த பெட்டிஷனை பார்ப்பாரு. முதல்ல இந்த பெட்டிஷனருக்கு இந்த கேஸுக்கு சம்பந்தம் இருக்குதா, இந்த விசாரணை ஏற்றுக்கொள்ளலாமா அப்படின்னு நீதிபதி முடிவு பண்ணணும். சரி, இவர் ஏத்துக்கிட்டாரு, முடிவு பண்ணிட்டாரு, என்ன பண்ணணும்? எதிர்த்தரப்புக்கு நோட்டீஸ் அனுப்பணும். எதிர்த்தரப்பு நோட்டீஸ் அனுப்பணும். எந்த நோட்டீஸும் இல்லை, எந்த விளக்கமும் இல்லை, எந்த சம்மனும் இல்லை, நேரடி ஜட்ஜ்மெண்ட். நேரடி ஜட்ஜ்மெண்ட். என்ன ஜட்ஜ்மெண்ட்? ஆமா, இவர் என்ன கேட்டாரோ அதை செய்யணும். அப்ப இது எந்த மாதிரியான நீதி பரிபாலன முறை? இதைத்தானே அப்படியே பாபரி மஸ்ஜித்ல கடைபிடிச்சாங்க. இன்னைக்கு மக்கள் பேசிக்கிறாங்க, இந்த ஜட்ஜிக்கு அடுத்த ஒரு கவர்னர் பதவி ரெடியா இருக்குது, இவர் ரிட்டையர் ஆன உடனே கவர்னர் பதவி ரெடியா இருக்குது. இது அவதூறு அல்ல, பொய் அல்ல. ஏன்னா ஆல்ரெடி பாபரி மஸ்ஜிதில் தீர்ப்பு வழங்கிய 3 ஜட்ஜிகளுக்கும் உடனே மத்திய அரசு அவர் ரிட்டையர் ஆன உடனே மிகப்பெரிய போஸ்ட் கொடுத்துச்சு. அதுல ஒரு முஸ்லீம் சங்கி வேற, அப்துல் நசீர்னு சொல்லி, அந்த பாபரி மஸ்ஜித் அநியாயமா தீர்ப்பு வழங்கினாங்களே, இடிச்சவனுக்கு சொந்தம், இடிச்சவனுக்கு மொத்தமும் சொந்தம், இழந்தவனுக்கு கோமணம் கூட சொந்தம் இல்லை என்று தீர்ப்பு வழங்கினாங்களே, ஒரு மோசமான ஒரு அநீதியான தீர்ப்பு. அந்த தீர்ப்பை எழுதிய 3 ஜட்ஜிமார்களும் அடுத்து ரிட்டையர் ஆன உடனேயே அவங்களுக்கு மத்திய அரசுல உயர் பதவியில் இடம் கிடைச்சதா இல்லையா? கவர்னர் ஆனாங்களா இல்லையா? அவங்க மாநில கவர்னர் பதவிக்கு நியமிக்கப்பட்டாங்களா இல்லையா? மிகப்பெரிய பெரிய பெரிய போஸ்ட் கிடைச்சதா இல்லையா? அதுல ஒரு முஸ்லீம் சங்கி, ஒரு முஸ்லீமே சொல்றாரு இல்லைங்க, ஒரு முஸ்லீமே சொல்றாரு இல்லைங்க அப்படிங்கிற அளவுக்கு மக்களை ஏமாத்துறதுக்காக ஒரு முஸ்லீம் சங்கி அப்துல் நாசிர் ஒரு பேரளவு முஸ்லீம் சங்கியை நியமித்து அவனுக்கு ஒரு பதவியை கொடுத்தாங்களா இல்லையா? அப்ப இந்த மாதிரி பாபரி மஸ்ஜித் நடந்த விஷயத்துல இவங்க சொல்றாங்க, அன்னைக்கே கோஷம் விட்டாங்க. பாபரி மஸ்ஜித் இருக்கும் பொழுது இந்த உமா பாரதி, அசோக் சிங்காலு, இந்த அத்வானி, இந்த மாதிரி இந்த கேஸுக்கெல்லாம் என்ன பண்ணாங்க, கூச்சலிட்டாங்க. தீனு நஹி தோ தீனு ஹசார் பாக்கின ரஹேகா ஏக்கு மசார். இன்னைக்கு அந்த வீடியோ ஆதாரங்கள் இருக்குது. தீனு நஹி தோ தீன் ஹசார், 3 இடத்தை விட்டு கொடுக்காவிட்டால் 3000 பள்ளிவாசலை இடிப்போம். 3 இடம் என்னது? அயோத்தி, காசி, மதுரா. இந்த 3 இடங்களையும் காசி விஸ்வநாதர் ஆலயத்து பக்கத்துல உள்ள ஞானபி பள்ளிவாசல், அதுலயும் வேலையை ஆரம்பிச்சுட்டாங்க, அல்லது மதுராலையும் ஆரம்பிச்சுட்டானுங்க. அப்போ அதே மாதிரி இந்த 3 விட்டு கொடுக்கணும், அதுக்கப்புறம் 3000 பள்ளிவாசல் இடிப்போம். அந்த 3000 பள்ளிவாசல் லிஸ்ட்ல ஒண்ணுதான் இந்த திருப்பரங்குன்றத்தில் உள்ள சிக்கந்தர் தர்கா. அருமைக்குரியவர்களே, இதுல சில அப்பாவி மக்கள், அதாவது இந்த சங்கிகளுடைய சூழ்ச்சி தெரியாத சில ஞான சூனியங்கள், இவனும் உட்காந்து டிவியில உட்காந்துக்கிட்டு பேசுவான். இவன் பெரிய தன்னை வந்து ஒரு நடுநிலையாதி மாதிரி, ஒரு திராவிட சிந்தனையாளர் மாதிரி, ஒரு பெரியாரிஸ்ட் மாதிரி உட்காந்துருப்பான். இவனை பெரிய அறிவாளி மக்கள் நினைச்சிட்டு இருப்பாங்க. ஆனா அந்த கூமுட்டை என்ன பேசுறான்னா, இதுல வந்து கொஞ்சம் அரசாங்கம் செஞ்சது கொஞ்சம் யோசிக்கணும். ஏன்னா முஸ்லீம்களே அப்ஜெக்ஷன் பண்ணலையே, முஸ்லீம்களே அப்ஜெக்ஷன் பண்ணலையே அப்படிங்கும் அரசாங்கம் ஏன் இதுல வந்து ரொம்ப தீவிரமா இருந்தாங்க, எனக்கு புரியல. அட கூமுட்டை, அவனோட நோக்கமே அதானே, முஸ்லீம்களை அப்ஜெக்ஷன் பண்ணணும், முஸ்லீம்கள் பிரச்சனை பண்ணணும், அவங்க களத்துல வந்து இறங்கணும், அடிச்சுக்கிட்டு சாவணும், அதான நோக்கமே.
சங்கியோட நோக்கம் என்ன? நாங்க போய் தீபம் ஏத்த போவோம், முஸ்லீம்களை தடுக்கணும், வரக்கூடாதுன்னு தடுக்கணும். நாங்க கல்லால் அடிப்போம், அவன் நாலு கல்லால் அடிப்பான், நாங்க கத்தி எடுத்துட்டு வருவோம், அவன் கத்தி எடுத்துட்டு வருவான், அடிச்சுட்டு சாவணும், கலவரம் நடக்கணும். இதுதானே சங்கியோட நோக்கமே. இது தெரியாத சில போலி பெரியாரிஸ்டுகள் இதை முஸ்லீம்களே வந்து மறுக்கலையே, அப்படியே அரசாங்கம் இவ்வளவு தீவிரம் காட்டுது. அரசாங்கம் அறிவாளித்தனமான அரசாங்கம், புத்திசாலித்தனமான அரசாங்கம், திராவிட மாடல் அரசாங்கம் புத்திசாலித்தனமான அரசாங்கம். இந்த அரசாங்கத்தோடு நமக்கு பல கருத்து வேறுபாடுகள் இருக்குது, இந்த ஆட்சியாளர்களோடு நமக்கு நிறைய அதிருப்திகள் இருக்குது, அது வேற விஷயம். ஆனா இந்த விஷயத்துல அந்த மதுரை மாவட்ட கலெக்டரா இருக்கட்டும், மதுரை மாவட்ட கமிஷனரா இருக்கட்டும், அரசு அதிகாரிகளா இருக்கட்டும், அறநிலையத்துறையா இருக்கட்டும், அல்லது திராவிட மாடல் அரசா இருக்கட்டும், அறிவுபூர்வம் நடந்துட்டாங்க. இந்த சங்கிகளுடைய பேக்ரவுண்ட் புரிஞ்சுக்கிட்டாங்க, சங்கிகளை பேக்ரவுண்ட் புரிஞ்சுக்கிட்டாங்க. இதே இந்த நிலைமை இந்த எடப்பாடி ஆட்சியில வந்திருந்தாலும், அல்லது எவனோ அந்த கிறுக்கன் வந்திருக்கான ஒருத்தன், விஜய் நான் முதலமைச்சராக போறேன், முதலமைச்சராக போறேன், அந்த கிறுக்கன் ஒரு கால் ஆக போறதுல ஒரு கால் அவன் ஆகி அவனுடைய காலத்துல வந்தாலும் இவ்வளவு அழகாக இந்த பிரச்சனை கையாண்டிருக்க முடியுமா? கையாண்டிருக்க முடியுமா? இந்த திமுக அரசு அமைச்சர்களையும் எக்கச்சக்கமான ஊழல் குற்றச்சாட்டு இருக்குது. இடி இது ஃபைல் பண்ணிருக்குது, சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணிருக்குது, எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணிருக்குது. இந்த அமைச்சர்களையும் மிரட்டிட்டு இருக்கிறாங்க, உன்னை ஊழல் குற்றத்தை உள்ள தூக்கி போட்டுருவேன், உன் சொத்தெல்லாம் பறிமுதல் பண்ணுவேன். எல்லாம் ஊழல் பண்றவன் தான். யார் தான் பண்ணல ஊழல்? இந்தியாவில் உள்ள இன்னைக்கு ஒரு அரசியல்வாதியில ஒரு அரசியல்வாதியை காட்டுங்க பார்ப்போம், இவர் மேல ஊழல் குற்றச்சாட்டு இல்லைன்னு சொல்லி. அப்ப இன்னைக்கும் அந்த அமைச்சர்களையும் அந்த அரசாங்கத்தையும் ஊழல் குற்றச்சாட்டை காரணம் காட்டி மிரட்டிக்கிட்டு இருக்கிற மத்திய அரசு, நாளைக்கு எடப்பாடி இருந்தாருன்னா அந்த எடப்பாடியை மிரட்டி தான் நடத்த வேண்டிய நடத்திருப்பான். நடந்துச்சா இல்லையா? நடந்துச்சா இல்லையா? இந்தியாவில தமிழ்நாட்டுல தான் நினைச்சதெல்லாம் வச்சு எடப்பாடி வச்சு கையெழுத்து போட வச்சாங்களா இல்லையா? அதே மாதிரி இந்த விஜய் நோத்தம் தான் இப்ப அவன் வழக்கு சிபிஐல மாட்டிக்கிட்டு இருக்குது. ஒருத்தன் சிபிஐல மாட்டினாலே அவன் முதல வாயில மாட்டின மாதிரி தான், ஆர்எஸ்எஸ்ங்கிற முதல வாயில மாட்டின மாதிரி தான். அப்படிங்கும் பொழுது அவனையும் மிரட்டி அவன் நினைச்ச சாதிருப்பாங்க. ஆனா அத்தனை மிரட்டல் உருட்டுகளையும் தவிடுபொடியாக்கி இன்னைக்கு அரசாங்கம் ஒரு அழகான நிலையை எடுத்து பற்ற வைத்த பரதேசிகளை பதற வைத்திருக்கிறது இந்த திராவிட மாடல் அரசு. இதற்கு முஸ்லீம்கள் நாம் நன்றி கடன் பட்டிருக்கிறோம். சொல்லணும், சொல்லித்தான் ஆகணும். நான் இதுக்காண்டி நான் திமுக எந்த பதவியும் கிடையாது, அல்லாஹ் காப்பாத்தணும், எனக்கு அரசியல் பிடிக்காது, அரசியல் வரப்போறதில்ல, எந்த பதவியும் எனக்கு கிடையாது. ஆனால் ஒரு மனித நியாயத்தோட ஒரு மனசாட்சியோட பேசுறதா இந்த விஷயத்துல இந்த திராவிட மாடல் அரசு எடுத்த முடிவு அழகான முடிவு. அதனால முஸ்லீம்கள் அமைதி காத்தாங்க. முஸ்லீம் ஏன் அமைதி காத்தாங்க? ஏன் முஸ்லீம் எனக்கு தெரிஞ்ச எங்களை மாதிரி நாங்கள் யூடியூப்ல பேசியிருக்க முடியாதா? முஸ்லீம் பரதரை மக்களே, நம்முடைய ஈமானோட உணர்வு, நம்ம இடத்த விட்டு கொடுக்காதீங்க, போய் நில்லுங்க அப்படின்னு எங்களால் பேசியிருக்க முடியும். எங்களை மாதிரி எவ்வளவு உலமாக்கள் பேசியிருப்போம், ஜும்மால பேசியிருப்போம். இன்னொரு பாபரி மசீத் ஏற்பட நிலைமை நம்ம சிக்கந்தர் தர்கா ஏற்பட விட வேண்டாம் அப்படின்னு பேசியிருப்போம். நாங்கள் அமைதி காத்தோம். ஏன்? ஆட்சியாளர்கள் சரியான முடிவு எடுத்துட்டு இருக்கிறாங்க, இவங்களை டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம், அவர்களே சமாளிச்சுட்டு இருக்கிறாங்க. ஏன்னா இவர்களுடைய சூழ்ச்சியை நாம் சொல்லிதான் ஆட்சியாளர் தெரிய வேண்டும் அவசியம் இல்லை, ஆட்சியாளர் புரிந்து கொண்டார்கள். அரசாங்கம் அழகான முடிவெடுத்து அதனால முஸ்லீம்கள் அமைதி காத்தான். அதனால எங்களை மாதிரி ஆளுங்களாம் இது முடிஞ்சதுக்கு அப்புறம் பிரச்சனை ஓஞ்சதுக்கு அப்புறம் இப்ப பேச ஆரம்பிச்சிருக்கிறோம். இப்ப பேசுற நோக்கம் என்ன தெரியுமா? எனதருமை இந்து சகோதரர்களே, தயவு செஞ்சு புரிஞ்சுக்கங்க. இவங்க மேலும் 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 என்ன பண்றான், அவதூறு பரப்பிட்டே இருக்கான். என்ன சொல்றான், எல்லாமே வந்து ஒரு காலத்துல கோயில் இடங்கள் தான், நம்ம தான் தர்காக்களை கொடுத்தோம். யார் சொன்னது? இது எவ்வளவு பெரிய அவதூறு, எவ்வளவு பெரிய பொய். இன்னைக்கு ஒரு பதிவு போடுறான், 1805ல தான் வந்து தர்கா கட்டுப்பட்டுச்சு, ஆனா 1600லயே அந்த தீபத்தூண்ல அது மயில் கல், அது அளவை கல், அந்த அளவை கல்லை போய் சர்வே கல்லை போய் தீபத்தூண் பொய்யை சொல்லி அது கட்டப்படுச்சு இது கட்டப்படுச்சு. நான் என்ன கேட்கிறேன், இந்தியாவில் என்ன நடந்துச்சு? இந்தியா என்பது ஒரு பொதுவான நாடு, நம்ம எல்லாருமே இந்தியர்கள். இங்கே முஸ்லீம்களும் ஆட்சி செய்தார்கள், கிறிஸ்தவரும் ஆட்சி செய்தார்கள், இந்துக்களும் இந்து ராஜாக்களும் ஆட்சி செய்தார்கள். முஸ்லீமும் ஆட்சி செஞ்சாங்க, கிறிஸ்தவரும் ஆட்சி பண்ணியிருக்காங்க. ஆங்கிலேயர்கள் ஆட்சி பண்ணாங்க, இந்துக்களும் ஆட்சி பண்ணாங்க. அப்போ முஸ்லீம் இங்க வாழ்ந்த, இங்க ஆட்சி செய்த முஸ்லீம்கள் பல நேரங்களில் இந்து கோயிலுக்கு தானம் கொடுத்தாங்க. அதே மாதிரி இந்து மன்னர்கள் முஸ்லீம் பள்ளிவாசலுக்கு தானம் கொடுத்தாங்க. அந்த காலத்துல முஸ்லீம் மன்னர்கள் போய், இந்து மன்னர்கள் போய் கேட்பாங்க, முஸ்லீம்கள் எங்களுக்கு ஒரு பள்ளிவாசல் கட்டணும், அப்படியா இந்த ஒரு 5 ஏக்கர் எடுத்துக்க அப்படின்னு ஒரு பட்டம் எழுதி கொடுத்துருவாங்க. அல்லது முஸ்லீம் மன்னர்கள்ட்ட இந்துக்களுக்கு கேட்பாங்க, எங்களுக்கு சைவர் முனிவர்களுக்கு ஒரு மடம் வேணும், அப்படியா அந்த 5 ஏக்கர் எடுத்துக்க அப்படின்வாங்க. இப்படி இந்து அரசர்கள் முஸ்லீம்களுக்கும் முஸ்லீம் அரசர்கள் இந்துக்களுக்கும் தானமாக வழங்கிய இடங்கள் ஆயிரக்கணக்கான இடங்கள், ஆயிரக்கணக்கான பள்ளிவாசல்கள். அந்த பள்ளிவாசல்களை கண்டெடுத்து தான் இன்னைக்கு இந்த சங்கிகள், இந்த RSS சங்கிகள், கலவரத்தை உருவாக்க நினைக்கக்கூடிய சங்கிகள் அந்த மாதிரி பள்ளிவாசலா எடுத்து பாத்தீங்களா இது ஒரு காலத்துல இந்துக்கள் சொந்தமானது, இது இப்ப வேணும் அப்படி நீங்க கேட்கறிய. அந்த மாதிரி இந்தியாவில எந்த முஸ்லீம்களாவது எங்களுடைய முஸ்லீம் மன்னர்களால் இது எங்களுடைய இடம், இது உங்களுக்கு தானமா வழங்கப்பட்டுச்சு, அந்த கோயிலை இடிச்சுட்டு அந்த இடத்தை எங்களுக்கு தாங்கன்னு சொல்லி எந்த ஒரு முஸ்லீம் கேட்டிருப்பானா? ஏன்னா எங்க கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எங்களுக்கு என்ன தெரியுமா சொன்னாங்க, ஒரு மனிதன் இன்னொரு மனிதனுக்கு அன்பளிப்பு கொடுத்து விட்டு அதை திரும்ப கேட்டால், ஒரு மனிதன் ஒரு மனிதனுக்கு தானமாகவோ அன்பளிப்பாக கொடுத்து விட்டு அதை திரும்ப கேட்டால் அல் கல்வி எரிஜியோ இலா கைஹி, தான் எடுத்த வாந்தியை தானே தின்னக்கூடிய நாயை போன்றவன் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. எங்கள் இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஒரு மனிதன் தான் கொடுத்த ஹதியாவையோ தான் கொடுத்த அன்பளிப்பையோ தான் கொடுத்த தானத்தையோ திரும்ப தா என்று கேட்டால் அவன் எப்படிப்பட்ட தெரியுமா, கல்வின் எரிஜியோ இலா கைஹி, தான் எடுத்த வாந்தியை தானே தின்னக்கூடிய நாய்க்கு சமம் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அதனால இந்திய வரலாறு இதுவரைக்கும் கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க. எந்த ஒரு முஸ்லீமாவது, முஸ்லீம் அமைப்பாவது, தனிப்பட்ட முஸ்லீமாவது, இந்த இடம் பள்ளிவாசலுக்கு சொந்தமான இடம், இது நாங்க அந்த காலத்துல எவனோ எங்களுடைய கிறுக்கு மன்னன் ஒரு ராஜா, எங்க முஸ்லீம் ராஜா ஒருத்தன் கிறுக்கு தனமா அதை இந்துக்கள் கொடுத்துட்டான், இப்ப அந்த எங்களுக்கு இடம் வேணும் அப்படின்னு சொல்லி இந்தியாவில ஏதாவது ஒரு கேஸ் பார்த்துருக்கீங்களா? ஏதாவது ஒரு கேஸ் கேள்விப்பட்டிருக்கிறீங்களா? ஏன்னா எங்க ரசூலா எங்களுக்கு கற்றுக் கொடுத்த மார்க் அப்படி. ஆனா இன்னைக்கு அந்த கேவலமான கலாச்சாரத்தை இந்த RSS சங்கிகள் கையாளுறாங்க. ஏன்னா இது வந்து அந்த காலத்துல இந்து ராஜா கொடுத்தது, அது வந்து அந்த காலத்துல வந்து கோயிலா இருந்துச்சு, இப்ப கோயில் இடத்தான் பள்ளியாசல் கொடுத்தாங்க, அங்க பள்ளியாசல் கட்டிக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லி இப்ப இன்னைக்கு இந்த RSS சங்கிகள் இந்து மக்கள் எல்லாம், எனதருமை இந்து சகோதரர்கள் எல்லாம் கோயிலுக்கு போறாங்க.
அவங்க நம்புற கடவுளை கும்பிடுறாங்க, அவங்க நம்பிக்கை பிரகாரம் நடந்துக்கிறாங்க, இது அவங்களோட விருப்பம். ஆனா சங்கிகள் நல்லா புரிஞ்சுக்கணும், இந்துக்களுக்கும் இந்துத்துவாதிகளுக்கும் என்ன வித்தியாசம்னா, இந்துக்கள் எல்லாம் தாங்கள் வழிபடுவதற்காக கோயிலுக்கு போவாங்க, இந்துத்துவாதிகள் போட மாட்டான், கோயிலுக்கு போக மாட்டான், பள்ளிவாசலுக்கு வருவான். இந்துத்துவாதிகள் பள்ளிவாசலுக்கு வருவான். எதுக்காண்டி? அந்த பள்ளிவாசலுக்கு அடிவாரத்தில் என்னமாச்சு இருக்குதா, லிங்கம் இருக்குதா, அங்கே ஏதாவது பூஜை இருக்குதா, அங்கே ஏதாவது கல் இருக்குதா அப்படின்னு தேடி கலாட்டா பண்றதுக்காக இவன் பள்ளிவாசலுக்கு வருவான். இதுதான் இந்துக்களுக்கும் இந்துத்துவாதிகளுக்கும் வித்தியாசம். இந்துக்கள் கோயிலுக்கு போவாங்க, சாமி கும்பிடுவாங்க, பக்தங்களுடைய தேவையை கேட்பாங்க, மன நிம்மதியோட வந்துருவாங்க. இந்துத்துவாதி என்ன பண்ணுவான், ஒவ்வொரு பள்ளியாசல பள்ளியாசல போய் தர்கா தர்கா போய் இதுக்கு அடியில் என்ன இருக்குதா, இதுக்கு இருக்கா, இப்படி இப்படி நோண்டி நோண்டி பார்க்கறதான் இவனுடைய வேலை. எதற்காக? இதை வைத்து கலவரம் செய்வதற்காக. அருமைக்குரியவர்களே, எனதருமை இந்து சகோதரர்களே, புரிஞ்சுக்க, இந்த களவாணி பயல்களுக்கு, இந்த களவாணி சங்கிகளுக்கு அவன் எந்த ரூபத்தில் வந்தாலும் சரி, இந்த களவாணி சங்கிகள் எந்த ரூபத்தில் வந்தாலும் சரி, அவர்களை விரட்டி அடிப்போம். நம்முடைய தமிழகத்தினுடைய பண்பாட்டை நடைமுறைப்படுத்துவோம். நம்முடைய தமிழகத்தினுடைய நியாய தர்மங்களை நிலைநாட்டுவோம். இப்படி பார்த்தீங்கன்னா நம்ம எத்தனையோ இந்து ராஜாக்கள் முஸ்லீம் கொடுத்தாங்க, முஸ்லீம் ராஜாக்கள் இந்துக்கள் கொடுத்தாங்கன்னா, இன்னைக்கு மயிலாப்பூர்ல இருக்கிற கபாலீஸ்வரர் கோயிலும் தெப்பக்குளம் யாரால கொடுக்கப்பட்டது? ஆற்காடு நவாபுகளால் வழங்கப்பட்ட தானம். இன்னைக்கு செப்பு பட்டயம் இருக்குது, ஆதாரப்பூர்வமான செப்பு பட்டயம் இருக்குது. ஆற்காடு நவாபுகளால் கபாலீஸ்வரர் கோயிலுக்கு தானம் வழங்கப்பட்டது, அந்த குளத்துக்கு தானம் வழங்கப்பட்டுச்சு. ஆர் பிஹெச்டி பண்ற டாக்டர்ஸ் படிக்கிற மாணவர்கள் இன்னைக்கு அதை பத்தி ஆச்சரியப்படுறாங்க. என்னைக்கா எந்த முஸ்லீமா என்னைக்கா இதை நான் தாங்க திரும்ப தாங்கன்னு கேட்டோமா? கோயிலுக்கு கேஸ் போட்டோமா? கோர்ட்டில் கேஸ் போட்டோமா? இது பள்ளியாசலுக்குள்ள இடம், எங்களுக்கு மயிலாப்பூர்ல முஸ்லீம்களுக்கு பள்ளியாசல் இடம் தேவைப்படுது, அந்த இடம் திரும்ப தாங்கன்னு கேட்டோமா? அப்ப இந்த கேடுகட்ட கலாச்சாரத்தை, கேடுகட்ட காரியத்தை இவர்கள் RSS காரர்கள் மட்டும்தான் செய்வார்கள். ஆகவே அவர்களுக்கு நாம் ஒருபோதும் இடம் கொடுக்கக்கூடாது. ஏன்னு சொன்னா, இப்ப நேத்து த வயர் என்று சொல்லக்கூடிய ஒரு பத்திரிகையிலிருந்து ஒருத்தர் பேட்டி காண்றாரு. யார் அந்த பையன் பேரு? யஷ்வந்த் ஷிண்டே. இவன் RSS பழைய பிரச்சாரகராக இருந்திருக்கான். RSS உடைய பிரச்சாரகர். அவன் பாருங்க, அந்த அந்த இது வேணா உங்களுக்கு இதுல போடுறேன், லிங்க்ல போடுறேன் பாருங்க. அந்த பையன் கொடுக்குற பேட்டியை என்ன சொல்றான் தெரியுமா? எங்க எங்க இல்லை என் Moulana Shamsudeen Qasimi பயான்கள் குரூப்லேயே போடுறேன், அது தமிழ் டிரான்ஸ்லேஷன் வந்துருக்குது. இதை வந்து இந்து சகோதரருக்கு அனுப்புங்க, முஸ்லீம்கள் வந்து இந்து சகோதரருக்கு அனுப்புங்க. அதில் சொல்றான், நான் RSS உடைய பிரச்சாரகராக இருந்தேன், அதுக்கப்புறம் நான் டெவலப் ஆகி நான் முன்னேறி நான் வந்து ஒரு RSS முக்கிய பதவிக்கு போனேன். அப்போ எங்களுக்கு என்ன பண்ணாங்க, எப்படி வெடிகுண்டு செய்துன்னு ட்ரைனிங் கொடுத்தாங்க, அந்த வெடிகுண்டுகளை எங்கே வைக்கணும்னு பயிற்சி கொடுத்தாங்க, ஒவ்வொரு எலெக்ஷன் வரும்பொழுதும் இந்த வெடிகுண்டு வெடிக்க வச்சாங்க அப்படின்னு அந்த பையன் சொல்றது பூரா இப்போ உண்மையாகுது. என்னன்னு சொன்னா, பிஜேபி ஆட்சிக்கு வந்த பிறகு வெடிகுண்டு கலாச்சாரமே இல்லை. பிஜேபி ஆட்சிக்கு வந்த பிறகு காங்கிரஸ் எவ்வளவு வெடிகுண்டு வெடிக்கும், எத்தனை இடங்களை வெடிக்கும், டமால் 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 எல்லா இடத்துலயும் டெய்லி வெடிகுண்டு செய்தி இல்லாத நாளே கிடையாது. ஒரு வெடிகுண்டு செய்தி உடனே 4 முஸ்லீமுடைய பேரு, ஒரு வெடிகுண்டு செய்தி உடனே 4 முஸ்லீமுடைய பேரு, இப்படி தானே பண்ணிட்டு இருந்தானுங்க. இதை பூரா அந்த பையன் புட்டு புட்டு வைக்கிறான், யஷ்வந்த் ஷிண்டேங்கிற பையன். நாங்கள் இந்த பயானுக்கு அப்புறம் இன்ஷால்லா உங்களுக்கு மக்கா நம்ம இதுல Moulana Shamsudeen Qasimi பயான் குரூப்லேயே நான் இன்ஷால்லா இந்த பயானை போட்டு விட்றேன் பாருங்க, அந்த பையன் ஸ்பீச்சை போட்டு விட்றேன் பாருங்க, இது எல்லாத்தையும் ஃபார்வர்ட் பண்ணுங்க. இப்படி அப்பா அதுல செத்து போன வெடிகுண்டு செத்து போனவங்க பூரா யாரு? நிறைய இந்துக்கள்.
சம்ஜோதா எக்ஸ்பிரஸ்ல குண்டு வச்சான், செத்தது பூரா யாரு? இந்துக்கள் எல்லாம். எக்கச்சக்கமான இந்துக்களை சாவடிச்சானுங்க. எதுக்காண்டி? நாங்க ஆட்சிக்கு வரணும், நாங்க ஆட்சிக்கு வரணும். அந்த மாதிரி இந்த ஓநாய்கள் தாங்கள் ஆட்சி அதிகாரம் பதவி வெறி பிடித்து ஆடுவதற்கும் ஊழல் சுரண்டுவதற்கும் நாட்டை சுரண்டி நாசமாக்குவதற்கும் இவர்கள் எவ்வளவு கீழ்த்தரமான காரியத்தையும் செய்ய தயங்க மாட்டார்கள் என்பதற்கு உதாரணம் தான் இந்த திருப்பரங்குன்ற கேஸ். ஆகவே என்ன தருமை இந்து சகோதரர்களை புரிஞ்சுங்க, இவர்கள் சொல்றதெல்லாம் நம்பாதீங்க, இது பச்சை பொய். நமக்கு மத்தியில் அண்ணன் தம்பி பாசத்தை குலைக்க விரும்புறாங்க, நமக்குள்ள சகோதரத்துவ பாசத்தை குலைக்க விரும்புறாங்க. நாம் எல்லாம் நல்ல மனிதர்களோடு மனித நேயத்தோடு வாழ்கின்றோமே, இந்த மனித நேயத்தையும் மனிதாபிமானத்தையும் மதச்சார்பின்மை இந்த அழகான நிலையை இவர்கள் சீர்குலைக்க நினைத்து அதை வைத்து ஆட்சிகள் துடிக்கிறாங்க. எந்த காலத்திலும் பலியாகிவிடக்கூடாது என்பதுதான் என் தாழ்மையான வேண்டுகோள். இந்த செய்தியை நாம் முஸ்லீம்களாகிய நாம் முஸ்லீம் அல்லாத மக்களுக்கு அனுப்புங்க, முஸ்லீம் அல்லாத மக்களுக்கு பரப்புங்க, பரப்பி எடுத்து சொல்லுங்க இந்த செய்தியை இந்த மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி. வல்ல ரப்புல் ஆலமீன் விளங்கக்கூடிய தௌஃபீக் தந்தல்வானாக. வல்ல ரப்புல் ஆலமீன் நம்ம எல்லோருக்கும் அருள் புரிவது போதுமானவன். வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அடுத்த ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு சொன்னால், அல்ஹம்துலில்லாஹ் கடந்த 25 ஆண்டுகளாக நாம் இல்மி ட்ரஸ்ட் மூலமாக பல்வேறு IAS, IPS அதிகாரிகள் உருவாக்கி, நிறைய அரசு அதிகாரிகள் உருவாக்கி, இன்றைக்கி அல்ஹம்துலில்லாஹ் நம்முடைய இல்மியில் படித்தவங்க, நம்ம மூலமாக படித்தவங்க பல அரசு வேலைகளில் உத்தியோகங்கள் இருக்கிறாங்க அல்ஹம்துலில்லாஹ். இப்போ அடுத்து நம்முடைய இல்மியினுடைய கல்வி பணியாக தற்போது ஆலிம் ப்ளஸ் அட்வொகேட் கோர்ஸ் நடத்தி வருவது உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும் அல்ஹம்துலில்லாஹ். அதற்காக சென்னை முட்டுக்காட்டிலே இல்மியோட வரலாற்றிலே முதல் முறையாக அல்ஹம்துலில்லாஹ் சென்னை ECR சாலையிலே முட்டுக்காடிலே MGMக்கு எதிரில் அல்ஹம்துலில்லாஹ் 4000 ஸ்கொயர் ஃபீட்டில் கீழ்த்தளம் பள்ளிவாசலும் மேல் 2 தளங்கள் மதரசாக்களுமாக அல்ஹம்துலில்லாஹ் கட்டுமான பணி நடந்து வருகிறது. ஆலிம் ப்ளஸ் அட்வொகேட் கோர்ஸ் படிக்கக்கூடிய நம்முடைய மாணவர்களுக்காக தங்குவதற்கும் படிப்பதற்கும் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்குது. இதற்கு நாங்கள் 3 கோடி ரூபா ஆரம்ப கால பட்ஜெட் போட்டிருக்கிறோம். இதுக்கு உங்கள்கிட்ட நான் லட்சக்கணக்கிலையோ ஆயிரக்கணக்கிலையோ கேட்கல. இந்த வீடியோ பார்க்குற ஒவ்வொருத்தரும் ஒரு 100 ரூபா ஜிபே அனுப்புங்க. 100 ரூபா இன்ஷால்லா ஒவ்வொருத்தரும் 100 ரூபா அனுப்புங்க. நீங்கள் கொடுக்குற இந்த சிறு துளி பெருவெள்ளமாக மாறி இன்ஷா அல்லாஹ் இந்தியாவில் இருக்கக்கூடிய ஃபித்னாக்களையும் ஃபசாதுகளையும் சங்கிகளுடைய RSS அநியாயங்களையும் அந்த பெருவெள்ளத்தில் அடித்து செல்லக்கூடிய பாக்கியத்தை எல்லாம் கொடுப்பான் இன்ஷா அல்லாஹ். இது நீங்கள் மாதம் மாதம் கூட மாதம் 100 ரூபாய் நீங்கள் ஜிபே அனுப்பலாம் இன்ஷா அல்லாஹ். இதுக்கு நாங்கள் பைத்துல் முகத்தஸ்லேயே உங்களுக்காண்டு துவா செய்கிறேன். உங்களுடைய கஷ்டங்கள், கடன் தொல்லைகள், பிரச்சனைகள் எல்லாத்தையும் தீர்த்து உங்களோட சந்ததிகள் எல்லாம் சீர் சிறப்பாக்கி வைப்பான். உங்களுடைய பிள்ளைகளுக்கு நல்ல வாழ்க்கையை கொடுப்பான் இன்ஷா அல்லாஹ். ரொம்ப துவா செய்கிறேன். 100 ரூபா ஜிபே அனுப்புங்க இந்த நம்பருக்கு. இது ஒவ்வொரு மாதமும் உங்களுடைய முதல் ஆரம்பத்தினுடைய செலவாக, முதல் செலவாக இந்த தர்மத்தை ஆக்கிங்க, சதக்கா ஆக்கிங்க. அல்லாஹ் ரபுல் ஆலமீன் வாழ்க்கையிலே உங்களுக்கு சிறப்பாக இருக்க செய்வான். அஸ்ஸலாமு அலைக்கும்.